அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பள்ளி எழுச்சி ஆறாம் பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம் வாருங்கள். பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின்னடியார் பந்தன அறுத்து வந்தறுத்தார். அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகிறார். அணுங்கின் மணவாளா செப்புறு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமையாண்ட அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன்னருள் என்னும் பெருந்தகமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப வணங்க உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழிந்தருள வேண்டும். விளக்கம்: சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான்? பூக்கொண்டு வணங்குவான், வருவான், கற்பூர ஆரத்தி செய்வான், தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே, இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான். இப்படி பட்டவர்களும் கோயிலில் நிற்கிறார்கள். பந்த பாசமே வேண்டாமென்று அவனே கதியென சரணமடைய வந்தவர்களும் நிற்கிறார்கள். எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன, உன்னை நம்பி அவர்கள் வந்துவிட்டார்கள். அந்த இரு தரப்புக்கும் பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இரு தரப்பாகும் பாட வேண்டிய முக்கியமான பாடல் இது. இத்துடன் உரையாடலை முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஏழாம் திருப்பள்ளி எழுச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.